உலக அமைதிக்கான இளைஞர் மாநாட்டில் பேசிய முன்னாள் பிரதமர் மகாதீர் உலக நாடுகளில் மலேசியாவின் வளர்ச்சி குறித்து விமர்சித்துள்ளார். இயங்கலை வாயிலாக நடைபெற்ற இம்மாநாட்டில் America, England, France, Russia, China போன்ற நாடுகளின் இளம் ஆய்வாளர்கள் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். இதில் பேசிய மகாதீர், மலேசியா உலக நாடுகளின் அமைதிக்காக பேசுவதை கடமையாக கொண்டிருந்தாலும் ஆட்சி முறையிலும் நட்பு முறையிலும் போர் குற்றங்கள் புரிந்த முக்கிய நாடுகளிடமிருந்து முதலீடுகளை பெறுவது முறையானதாக இல்லை என்றும், பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் முதலீடுகளை பெறுவதற்காகவும் வெளிப்படைத்தன்மையை காக்க தற்போதைய மலேசிய அரசு தவறிவிட்டதாகவும் கருத்து தெரிவித்துள்ளார். நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான சமீபத்திய பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது காஃபிர் ஹர்பி என்று மலாய்க்காரர் அல்லாதவர்களை முத்திரை குத்திய வைரல் வீடியோவில் இடம்பெற்ற நபர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பல மலாய் டிஏபி தலைவர்கள் கோரியுள்ளனர். மேலும் பாஸ் பெரிகாத்தான் தலைவர்கள் அந்த செராமாவில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துவது குறித்த தங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரியுள்ளனர். இதுபோன்ற வெறுப்பு அரசியலில் ஈடுபடாமல் முதிர்ச்சியான மற்றும் அமைதியான முறையில் பிரச்சாரம் செய்யுமாறு பெரிகாத்தானை தாங்கள் கேட்டுக்கொள்வதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். டிஏபி கட்சி முஸ்லீம்கள் உட்பட பலதரப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு சட்டப்பூர்வமான கட்சி என்பதால் தனிநபரின் இத்தகைய செயல்களை வன்மையாக கண்டிப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். காஃபிர் ஹர்பி என்ற சொல் வரலாற்று ரீதியாக முஸ்லீம் அல்லாதவர்களை போரின் சூழலில் எதிரிகளாக கருதுவதை குறிக்கிறது என்று அவர்கள் மேலும் தெரிவித்தனர். செபராங் பிராயில் உள்ள ஒரு அங்காடியில் முன்னாள் காதலியை கொலை செய்யப்போவதாக மிரட்டிய ஆடவர் தன் மீதான குற்றத்தை ஒப்புக்கொண்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாகான் ஆஜாம் பகுதியில் உள்ள அங்காடியில் இரவு எட்டு மணி அளவில் தனது முன்னாள் காதலியை கொலை செய்யப்போவதாக மிரட்டிய அவ்வாடவரை காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே கைது செய்தனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்திரமாக மீட்டதாக செபராங் பிராய் வடக்கு மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அன்வார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். கும்பலாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் சாலையின் எதிர் திசையில் பிற வாகனங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய காணொலி வெளியானது தொடர்பாக காவல்துறை எந்தவொரு புகாரும் பெறவில்லை என்று பினாங்கு காவல்துறை தலைவர் டாக்டர் ஹம்சா ஹஜி அமாட் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட காணொலியில் உள்ள மோட்டார் சைக்கிள்களின் பதிவு எண்களை கொண்டு இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் காவல்துறையின் மேல் நடவடிக்கைக்காக சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பயணிகள் புகார் அளிக்கும்படியும் அவர் வலியுறுத்தினார்.
கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இன்று ஜலான் சுல்தான் இஸ்மாயிலில் உள்ள ஒரு பொழுதுபோக்கு மையத்தில் சோதனை மேற்கொண்டதில் ஒன்பது பெண்கள் மற்றும் பதினெட்டு ஆண்களை உள்ளடக்கிய இருபத்தி ஏழு வெளிநாட்டினரை கைது செய்தனர். இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் ஓப்ஸ் கெகார் நடவடிக்கையின் வாயிலாக இரவு விடுதியின் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் உட்பட மொத்தம் ஐம்பது பேரிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் வான் முகமது சௌவி வான் யூசுப் தெரிவித்தார். சந்தேகத்திற்கு இடமான செயல்பாடுகள் வளாகத்தில் நடத்தப்படுவதாக பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இச்சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். அங்குள்ள சூப்பர் விஐபி அறை வெளிநாட்டு பெண்களால் மகிழ்விக்கும் வழக்கமான வாடிக்கையாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரம் வெள்ளி முதல் பதினாறாயிரம் வெள்ளி வரை மதிப்பிடப்பட்ட விலையில் அது வழங்கப்படும். இது தவிர கரோக்கி அறைகளும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட ஒரு காணொளியில் நான்கு சக்கர வாகனத்தின் பின்புறத்தில் தொங்கியபடி காணப்பட்ட பூனை வேண்டுமென்றே அவ்வாறு செய்யப்படவில்லை என்று போலீசார் இன்று தெரிவித்தனர். இதுகுறித்து நேற்று மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணியளவில் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக செபராங்பிராய் தெற்கு மாவட்ட காவல்துறை தலைவர் சோங் பூ கிம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். சிம்பாங் அம்பாட்டில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு வழி தவறி நின்ற பூனையை அழைத்துச் செல்ல முயன்ற போது ஒரு நபர் புகார் அளித்ததாக அவர் கூறினார். பூனையை எடுத்துச் செல்லும் போது அது தனது வாகனத்தின் பின்புறத்திலிருந்து குதித்து அவ்வாறு தொங்கியது கிளினிக்கிற்கு வந்தவுடன் தான் தாம் உணர்ந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக தவறான புரிதலை ஏற்படுத்தும் வகையில் வைரல் தலைப்புகளை கையாள்வதற்கு எதிராக சோங் பொதுமக்களை எச்சரித்தார். பொதுமக்கள் தங்களின் தகவல்களை உண்மையான ஆதாரங்களில் இருந்து பெறுமாறும் சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். ரிங்கிட் குறித்த தனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஆசியாவிலேயே ரிங்கிட் தான் வலிமையான கரன்சி என்று தாம் ஒருபோதும் கூறவில்லை என்று குறிப்பிட்ட அவர், உண்மையில் ஆசியாவில் மிக உயர்ந்த வளர்ச்சியை ரிங்கிட் காட்டுகிறது என்று தாம் சொன்னதாக அவர் விளக்கினார். எனவே விமர்சிக்க விரும்பினால் பரவாயில்லை, ஆனால் துல்லியமான அறிக்கையை பார்க்கவும் என்று கூட்டாட்சி சட்டப்பூர்வ அமைப்புகளின் மேலாண்மை மற்றும் நிர்வாகம் குறித்த வழிகாட்டுதல்களை வெளியிட்ட பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் தனது உரையை முழுமையாக கேட்குமாறு பொதுமக்களை அவர் வலியுறுத்தினார். குழப்பம் இருந்த போதிலும் ரிங்கிட்டை வலுப்படுத்துவது மலேசியாவில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார்.
அரச மலேசிய கடற்படை அதிகாரி ஜே சூசை மாணிக்கம் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மரணமடைந்தது தொடர்பான விசாரணையை தண்டனை சட்டம் பிரிவு முன்னூற்று இரண்டின் கீழ் கொலை என்று மீண்டும் தொடங்க போலீசார் தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையை மீண்டும் தொடங்குவதற்கு எந்த ஒரு தொடர் நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன் துணை அரசு வழக்கறிஞரின் உத்தரவுக்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்று பேரா காவல்துறை தலைவர் டத்தோ அசீசி மாட் அரிஸ் தெரிவித்துள்ளார். சூசை மாணிக்கத்தின் குடும்பத்தினர் இருபத்தி ஒன்பது அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் இணைந்து வழக்கை மீண்டும் தொடங்குமாறு காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்து சமர்ப்பித்த குறிப்பானை காவல்துறைக்கு தெரியும் என்றும் அவர் கூறினார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஒற்றுமை கூட்டணி அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தியதற்கான ஆதாரம் இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு பரிசான் நேஷனல் தலைவர் அமாட் ஜாகித் அமீடி வலியுறுத்தியுள்ளார். பெரிகாத்தான் நேஷனல் குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்வைக்காமல் சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று துணை பிரதமருமான அவர் கூறினார். அரசு எந்திரத்தை தாங்கள் தவறாக பயன்படுத்தவில்லை என்றும் கிளந்தான் அரசாங்கம்தான் அவ்வாறு செய்கிறார்கள் என்றும் தாம் உறுதியாக நம்புவதாக ரெனோபாரவில் உள்ள மக்களை சந்தித்த பின்னர் அவர் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். பரிசான் வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்யும் போது பிரச்சாரத்திற்காக அரசு எந்திரங்களை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று கிளந்தான் மந்திரி பெசார் அண்மையில் கூறியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஜாகித் இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.